அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த புண்ணியம் தரக்கூடிய மாதங்களில் ஒன்றுதான் புரட்டாசி. பொதுவாகவே ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை ஆகியவைதான் சிறப்பாக இருக்கும். ஆனால் மாதத்தின் அனைத்து நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடிய மாதங்களில் ஒன்றுதான் புரட்டாசி. இந்த புரட்டாசி மாதமானது செப்டம்பர் பதினேழாம் தேதியன்று துவங்குகிறது. புரட்டாசியின் முதல் மற்றும் கடைசி ஆகிய இரண்டு நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதால் இந்த நாளில் சத்யநாராயண பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. செப்டம்பர் பதினேழாம் தேதி துவங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி வரை அமைந்துள்ள இந்த புரட்டாசி மாதம் பலவிதமான சிறப்புகளை உள்ளடக்கியது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த புரட்டாசி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் பெறப்போகிறார்கள் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் முதல் சனிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமையில் திருவோண விரதம், விஜயதசமி ஆகியவையும் அதற்கு அடுத்த நாளை ஏகாதசியும் வருவதாக அமைந்திருக்கிறது. அக்டோபர் இரண்டாம் தேதியான புதன்கிழமை மகாலய அமாவாசையும் இரண்டு பௌர்ணமிகளும் புரட்டாசி மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மிதுன ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தனத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ர நிலையிலும், தொழில் ஸ்தானத்தில் ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் குரு என்று கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. மேலும் புரட்டாசி மாத ஆரம்பத்தில் கன்னி ராசியில் சூரியன் பெயர்ச்சியும், துலாம் ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சியும், கன்னி ராசியில் ஆட்சி பெற்று அமரும் புதன் இந்த கிரக பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையால் புத ஆதித்ய ராஜயோகம், சுக்கிர ஆதித்ய ராஜயோகமும் உருவாக இருக்கின்றது. மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய சவால்களையும் வாய்ப்புகளையும் தரக்கூடிய மாதம். மாத தொடக்கத்தில் வேலை தொடர்பாக பயணங்கள் இனிமையானதாகவும் பயனுள்ளதாகவும் அமையும். வீட்டில் சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல திட்டமிடுவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. மாதத்தின் இரண்டாவது பாதியில் வேலையில் எதிரிகளின் தடைகளை சந்திக்கவும் வாய்ப்பிருக்கிறது. பணியிடத்தில் வேலை பளுவும் குடும்ப பொறுப்புகளும் கவலை தரக்கூடியதாக இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட லாபம் குறைவாக இருக்கும். கடினமான நேரத்தில் நண்பர்களின் ஆதரவு நம்பிக்கையை தரும். இந்த மாதத்தில் ஒரு சிலருக்கு எலும்பு, வயிறு தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படலாம். மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேற பல பெரிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் திடீரென்று பல பெரிய பொறுப்புகளையும் சுமக்க நேரிடலாம். உங்கள் கண உங்களுடைய கனவுகள், இலக்குகளை நிறைவேற்ற சரியான மாதமாகவும் இருக்கும்.
அதே நேரத்தில் நீங்கள் பெரிய பொறுப்புகளையும் சுமக்க நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் பணம் நிதி நிலைமை மிகவும் நன்றாகவே இருக்கிறது. மாதம் முழுவதுமே பணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை எதுவும் ஏற்படாது. நீங்கள் வேலை தொடர்பாக பொறுப்புகளை மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தையும் சிறந்த முறையில் கவனித்துக் கொள்வீர்கள். மாதத்தின் நடுப்பகுதியில் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களின் உடல்நிலை உங்களுக்கு கவலையை அளிக்கக்கூடியதாக இருக்கலாம். மருத்துவ செலவுகள் நீங்கள் அமைதியாக இருக்கும் வரை. உறவுகளில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. நீங்கள் விரும்பும் ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் நுழையலாம். ஏற்கனவே இருக்கும் காதல் உறவில் தீவிரம் இருக்கும். மாத தொடக்கத்தில் உங்கள் தொழில் வியாபாரத்தில் தீவிரமான மாற்றங்களை செய்ய முயற்சி செய்வீர்கள். இருப்பினும் மாத இறுதியில் உங்கள் முயற்சிகளுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மாதத்தின் நடுப்பகுதியில் ஒரு சில விஷயங்களை பெறுவதற்கு குறுக்கு வழிகளை பின்பற்றக்கூடாது. மாதத்தின் நடுப்பகுதியில் வேலையில் இருப்பவர்கள் தங்கள் பணியிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் தவறுதலாக கூட உங்கள் வேலையை மற்றவர்களுக்காக விட்டு விடாதீர்கள். உங்களால் முடிந்ததை செய்ய முயற்சிக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளையும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கலாம். மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்கள் உடல் நலம் உறவுகளில் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் ஒரு சில தவறான புரிதல்களால் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்களுடன் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு மிருக சிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்க போகிறது. சூரிய பகவானால் உங்கள் வாழ்வில் புதிய நம்பிக்கை உண்டாகும். அரசு வேலையில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். இழுபறியாக இருந்த வேலையும் முடிவிற்கு வரும். சட்ட சிக்கலில் இருந்து வெளிவருவீர்கள். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அங்குள்ள குரு பகவானால் குரு மங்கள யோகம் உண்டாகும். செல்வாக்கு வெளிப்படும். உங்கள் ராசிநாதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த ஒப்பந்தமும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் விலகும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனின் சஞ்சார நிலைகளும் சாதகமாக இருப்பதால் தேவைக்கு ஏற்ற பணம் வரும். பொன் பொருள் சேரும். பொருளாதார நிலையும் உயரும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவானால் வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகளும் நிறைவேறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குருவின் பார்வைகள் நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு உண்டாவதால் ஆரோக்கியம் சீராகும். பெண்களுக்கு இருந்த சங்கடம் நீங்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் படிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதனால் வியாபாரத்தில் அக்கறை அதிகரிக்கும். சம்பாதிப்பதில் கவனம் செல்லும். தொழிலில் இருந்த தடை விலகும். பணிபுரியும் இடத்தில் திறமைக்கு மதிப்பு உண்டாகும். சூரியன் ஆட்சியாவதால் முயற்சியில் வெற்றியாகும். நீங்கள் மேற்கொண்ட வேலையும் நடக்கும்.
பிறரால் செய்ய முடியாததையும் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். குரு பகவானால் உங்கள் உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலகும். தாய் வழி உறவுகளால் ஒத்துழைப்பு ஏற்படும். இதுவரை இருந்து வந்த எதிர்பார்ப்பு நீங்கும். தொழில் போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். பார்த்து வரக்கூடிய வேலை, செய்து வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டு இருந்த கணவரின் உடல்நிலையும் முன்னேற்றம் அடையும். பொன்பொருள் சேரும். சிறு வியாபாரிகள், உழைப்பாளிகளின் நிலையும் உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகம் உண்டாவதால் விருப்பங்கள் நிறைவேறும். திட்டமிட்ட வேலையை நடத்தி முடிப்பீர்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் செயல்களில் வேகமும் தடுமாற்றமும் ஏற்படும். குருவின் பார்வையால் இதுவரை சந்தித்த பிரச்சனை மாறும். ஆரோக்கியம் சீராகும். இனி எல்லாவற்றிலுமே நிம்மதி உண்டாகும். உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உற்சாகமாக செயல்படும் நிலையும் ஏற்படும். தடைப்பட்டு இருந்த வேலையும் நடைபெறும். முயற்சிகள் வெற்றியாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். புதிய பொறுப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். அரசு விவகாரம் சாதகமாகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இப்பொழுது உங்களிடமே உதவி கேட்டு வருவார்கள். பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை உண்டாகும். சிறு சிறு பிரச்சனைகளால் பிரிந்திருந்தவர்கள் இப்பொழுது ஒன்று சேருவார்கள். மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாட்டை கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கை தரக்கூடிய மாதம்தான் புரட்டாசி மாதம். இந்த மாதம் பெருமாளுக்கு மட்டுமின்றி அம்பிகைக்கும் உரிய மாதமாக அமைவதால் இது தெய்வீக அருள் நிறைந்த அற்புதமான மாதமாகும். இந்த மாதத்தில் காலநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்பதாலும் தெய்வீக சிந்தனையில் இருக்க வேண்டிய மாற்றம் என்பதாலும் இந்த நாளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். வாழ்க்கையை நல்ல வழிக்கு எடுத்து செல்லும் மாதம் என்பதால் புரட்டாசி மாதம் தனி சிறப்பு வாய்ந்தது. குரு பகவான் கன்னி ராசியில் பயணிக்கும் மாதமான புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை எந்த நாளில் நாம் என்ன செய்தாலும் அதற்கு ஒரே மாதிரியான பலன் கிடைக்கும். இந்த மாதம் முழுவதும் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை நினைத்து மனதார வழிபாடு செய்தால் ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் கிடைத்துவிடும். மாதங்களில் மார்கழி என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிட்ட மார்கழிக்கு இணையான தெய்வீக தன்மை கொண்ட மாதம்தான் புரட்டாசி மாதமாகும். மகாலய அமாவாசையும் வருகிறது. மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, பிறகு தானங்கள் வழங்குவதும் நம்முடைய பல தலைமுறை பாவங்களை போக்கக்கூடியது. அதோடு நம்முடைய சந்ததியினரின் வாழ்க்கை சிறப்பாக அமையும். மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து தங்கி நம்முடன் இருந்து நம் செய்யக்கூடிய வழிபாடுகள், தர்ப்பணங்கள் ஆகியவற்றை ஏற்று ஆசி வழங்குவதாகவும் ஐதீகம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.